எஸ்ரா, நம்மளுடைய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் இருக்கிறார் இல்லையா, அவர் இடக்கை அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அந்த நாவலுடைய அடிநாதம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க நீதிமன்றத்துல நீதி தேவதையுடைய சிலை பார்த்திருப்பீங்கல்ல, பார்த்திருப்பீங்க இல்ல திரைப்படத்திலேயாவது பார்த்திருப்பீங்க. அவங்க ஒரு துணியை கண்ணுல கட்டியிருப்பாங்க, பார்த்திருக்கிறீங்களா? ஏன் துணியை கண்ணுல கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா, நீதிக்கு முன்னால ஏழை பணக்காரன், தெரிஞ்சவன் தெரியாதவன், படிச்சவன் படிக்காதவன் அப்படின்னு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் அந்த நீதி தேவதை கண்ணை கட்டி கொண்டிருக்கிறது. இதுதான் அடிப்படை. ஆனால் உண்மையிலேயே நீதி எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கிறதா? நீதி எல்லாருக்கும் பொதுவாக கிடைக்கிறதா? ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருவருக்கும் ரொம்ப எளிய இடத்தில் இருக்கிற ஒருவருக்கும் நீதி சமமாக போய் சேர்க்கிறதா? இது ஒரு பெரிய கேள்வியா தானே இருக்கிறது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாட்ஸ்அப்ல தான் அனுப்புனார், வழக்கறிஞர்களை பத்தி. இருந்தா கோச்சுக்கிடாதீங்க, அது நல்லா இருந்தது அதனால சொல்றேன். நல்ல வக்கீல் சட்டத்தை தெரிந்து வைத்திருப்பார், சிறந்த வக்கீல் நீதிபதியை தெரிந்து வைத்திருப்பார். எப்படி இருக்கு பாருங்க நீதி. இந்த நீதி மறுக்கப்படுகிற நீதி, தாமதிக்கப்படுகிற நீதி, ஏமாற்றப்படுகிற நீதி, அதற்கு பின்னால் பாதிக்கப்படுகிற ஒரு சாமானிய மனிதனுடைய துயரை இடக்கை அப்படிங்கிற ஒரு நாவல்ல நம்முடைய எஸ்ரா அழகா பதிவு செஞ்சிருப்பார். அதுல ஒரு சின்ன கதை ஒண்ணு வரும், அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரெண்டு புழு புழு ரெண்டு புழு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு பேரும் கணவன் மனைவி, அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க, ஜாலியா அரட்டை அடிச்சுட்டே போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது கணவன் ரொம்ப பசியில முன்னாடி போறார், வேகமா முன்னாடி போறார். இந்த ஆம்பளைங்களுக்கே அவசர புத்தி உண்டு இல்ல, வேகமா முன்னாடி போறார். அந்த நேரத்துல ஒரு வேகமா வந்த ஒரு தெரு தேர் இருக்குல்ல, பெரிய தேரு, அவர் மேல ஏத்தி அவரை சாவடிச்சிருச்சு, இறந்து போயிடுச்சு அந்த கணவன் புழு. இப்ப இந்த மனைவி தாங்க முடியல, நல்லா தானே பேசிக்கிட்டு ஒன்னா தானே வந்தோம், நம்ம அவங்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்கலையே, படக்குன்னு அவங்க பாட்டுக்கு தேரை ஏத்தி இவரை சாகடிச்சிட்டாங்களேன்ட்டு அந்த தேர் சக்கரத்தை பின்பற்றி தேடி தேடி அலையுது. நீதி எங்க கிடைக்கும்னா அரசர்கள் அப்ப வந்து அரண்மனையில தானே கிடைக்கும். ஆராய்ச்சி மணி எல்லாம் பசு அடிச்ச கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. நேரா அரண்மனைக்கு போகுது. அது வந்து காசி மாநகரம். அந்த காசி நகர ஆண்ட காசிராஜன் கிட்ட போகுது. எல்லாம் சொல்றாங்க, அரசு நம்ம அரண்மனைக்கு நீதி கேட்டு ஒரு புழு வந்திருக்கு, புழு நீதி கேட்டு வந்திருக்குதா அப்படின்னு எல்லாம் வந்து நின்றுறாங்க. அந்த புழு சொல்லுது, நானும் என் கணவரும் மத்தியானம் வந்துட்டு இருந்தோம், ஒரு தேர் ஏத்தி அவரை கொன்றுச்சு, எனக்கு நீதி வேண்டும். அவர் பாக்குறாரு, அப்படியா அந்த டைம் எல்லாம் சொல்லு, யாருடைய தேருன்னு விசாரிச்சு நாங்க தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வர சொல்லிடுறாரு. மறுநாள் அந்த புழு போய் நிக்குது. விசாரிச்சதுல அந்த தேரு அரசி வந்த தேர். அரசி வந்த தேரு. அந்த தேரோட்டியை கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏண்டா ஒரு புழு மேல ஏத்திட்டு வந்துட்டேன்? இல்ல அரசி தான் வயிறு பசிக்குது, வேமா போ வேமா போன்னு சொன்னாங்க, அதனால வேகமா வந்துட்டேன். இப்ப அரசியை கொண்டு வந்து எப்படி விசாரிக்க முடியும்? ஆனா புழுவுக்கு நீதி வழங்கி ஆகணும். உடனே இவங்க சொல்றாங்க, அந்த தேர் ஓட்டுனவனை கண்டுபிடிச்சாச்சு, அவனை கூட்டு வந்து நூறு கசையடி கொடுத்துருவோம், இல்ல நீ என்ன தண்டனை சொல்றியோ அதை கொடுத்துருவோம். உடனே தேரோட்டி வந்த உடனே இந்த புழு சொல்லுது, நீ தான் தேரை ஓட்டுனியா? ஆமா. உன்னை யாரு ஓட்ட சொன்னா?
ஆஹ் உள்ள ஒருத்தங்க அப்படியே தயங்குறான். உள்ள யார் உட்கார்ந்துருந்தா? அரசி உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப அரசி தான் அந்த அரசவைக்கு வரணும். அப்படிலாம் வர முடியாது, தேரை ஓட்டினவன் இவன் தான், வேணா தண்டனை கொடுப்போம், இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு அந்த புழுவை விரட்டி விட்டுறாங்க. இந்த புழு கண்ணீரோட எல்லாருக்கும் அம்மாவாக இருக்கக்கூடிய கங்கைகிட்ட போகுது. காசியில தானே கங்கை இருக்கு. அதுகிட்ட போய், தாயே எனக்கு நீதி மறுக்கப்பட்டு விட்டது, எனக்காக நீ வந்து நீதி கேட்கணும் காசிராஜன்ட்ட. உடனே கங்கை சொல்லுது, இல்ல இல்ல காசிராஜன் ரொம்ப நல்லவன், இப்பதான் என்னையெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி எல்லாரும் வந்து போற அளவுக்கு நல்லா வச்சிருக்கிறான், காசியே இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம், அதனால அவர் சொல்ற எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், அவங்க மனைவி சொன்னதும் கரெக்டா தான் இருக்கும், போ அப்படின்றுச்சு. இந்த புழுவால தாங்க முடியல, என்ன இவ்வளவு அலட்சியமா கங்கை தாயே சொல்லிட்டாளேன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி நிறைய ரிஷிகள்கிட்ட எல்லாம் உதவி கேட்டு வானத்துக்கே போயிருது, கடவுள்கிட்டே போயிடுச்சு. கடவுளை கூப்பிட்டு வச்சு கேக்குது, இந்த மாதிரி எனக்கு அநீதி வழங்கப்பட்டு விட்டது, நீங்க வாங்க அப்படின்னு. எப்ப அவன் கணவனுக்கு விதி முடிஞ்சு போச்சு, அதனால அவன் முடிஞ்சு போயிட்டான், நீ கிளம்பு அப்படிங்கிறார். அப்படியா, விதியை நீங்க தான் முடிப்பீங்களா? நான் விதியை எழுதுறேன், இப்ப நான் உங்க முன்னாடி தீயில விழுந்து சாக போறேன், எனக்கு நீதி கிடைக்கலன்னா நான் சாக போறேன்னு அந்த புழு சொன்ன உடனே கடவுளுக்கு ரொம்ப சங்கடமா ஆச்சு. தன்னுடைய உயிரினம் இல்லையா படைச்ச, சரி வா அப்படின்னு அவர் அந்த புழுவோட சேர்ந்து அரண்மனைக்கு வர்றாரு. இப்ப காசிராஜன் மிரண்டு போறான், அமைச்சர்கள்லாம் அதிர்ந்து போறாங்க, கடவுளே வந்துட்டார் நீதி கேட்டு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு. இந்த தேரை யாரு ஓட்டினா? தேரோட்டி ஓட்டினா. யார் ஓட்ட சொன்னா? அரசி தான் ஓட்ட சொன்னாங்க. அவளை வர சொல். உடனே வந்துட்டான். உடனே அரசிட்ட கேட்கறாங்க, நீ ஏன் வேகமா ஓட்டின அப்படின்னு. இந்த அரசி புழு கிட்ட கேக்குது, உன் கணவன் ஏன் வேகமா போனான்? அவருக்கு பசி, அதனால வேகமா போனான். இவ சொன்னா, எனக்கும் பசி, அதனாலதான் வேகமா ஓட்ட சொன்னேன், எனக்கும் பசிக்கும்ல அப்படின்னு இருக்கிற அவ. உடனே இந்த புழு, இதெல்லாம் சரி கிடையாது, இதுக்கு என்ன தண்டனை? ஒருத்தனை கொன்னுட்டா என்ன தண்டனை? கடவுளும் கேட்கிறாரு, என்ன தண்டனை? இந்த மாதிரி கொன்னுட்டா எப்படி கொல்லப்பட்டார்களோ அதே மாதிரி அந்த த அந்த கொலையை செஞ்சவங்களும் கொல்லப்படணும். சரி, அப்ப அந்த தண்டனையை நிறைவேற்றுன்னு கடவுள் சொல்லிட்டார். அரசியும் அதே மாதிரி போட்டு தேரை விட்டு ஏத்திருங்க அப்படின்னு. அப்படியே அரசர் அப்படியே கையேறு நிலையில நிக்கிறாரு, அரசி கண் கலங்கி நிக்கிறாங்க, தண்டனையை நிறைவேத்துங்க அப்படின்றாங்க. இப்ப அந்த புழு முன்னாடி வந்து சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், இவளை நான் மன்னிச்சிட்டேன், உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன் போ, உன்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு. அப்படியே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. புழு சொல்லுது, எந்த உயிரினமாக இருந்தாலும் நீதி மறுக்கப்படக்கூடாது என்பது இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும், அதற்காகத்தான் இவ்வளவு நான் போராடினேன். அதை விட ஒண்ணு என்னன்னா, தண்டனையை விட மன்னிப்பு தான் மிகப்பெரிய தண்டனை என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசி ஒவ்வொரு நாளும் உயிர் வாழும்போது இந்த புழு நமக்கு கொடுத்த பிச்சை இந்த வாழ்க்கைன்னு அவன் நினைக்கணும் இல்லையா? அற்ப புழுவாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் நீதி ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த உலக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு நான் போராடினேன், அவளை நான் மன்னித்து விடுகிறேன்னு சொல்லிட்டு புழு போயிடுச்சான்.
அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு புழுவுக்கு கூட இந்த மண்ணில் நீதி கிடைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை அந்த புத்தகம் விதைக்கிறது. ஆனா ஆறறிவு மனிதர்களுக்கு, எளிய மனிதர்களுக்கு அது கிடைக்கிறதா அப்படிங்கிறது அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தால் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவு விஷயங்களை அவர் அந்த புத்தகத்திற்குள்ளே புதைத்து வைத்திருக்கு. வேள்பாரின்னு ஒரு புத்தகம் படிச்சு பார்த்துருக்கீங்களா? உண்மையிலே நம்ம தமிழண்டா அப்படின்ற ஒரு கெத்தோட, ஒரு திமிரோட, ஒரு கர்வத்தோட, ஒரு கம்பீரத்தோட நம்ம படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் வேள்பாரி என்கின்ற புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு சாதாரண குறுநில மன்னனா வாழ்ந்தவன் அவன். புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற பிரான்மலைங்கிற ஒரு மலையை, ஒரு குறிஞ்சி பிரதேசத்தை ஆண்ட மன்னன் பாரி. அவனுக்கும் ஒரு புலவர் கபிலருக்கும் இடையிலான ஒரு உரையாடல் அவ்வளவு அழகா இருக்கும். ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. யாரு? கபிலரும் பாரியும் நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும். இப்ப கபிலர் கேட்பாரு, இப்படி சுத்தி அங்க போறதுக்கு இப்படி குறுக்கால போனாலும் அந்த ஊர் வந்துரும்ல, ஏன் நம்ம சுத்தி சுத்தி போறோம் அப்படின்னு. அப்ப பாரி சொல்லுவான், இது வந்து ஆழிக்காடு, இது வழியா நம்ம போகக்கூடாது, எங்க மக்கள் யாருமே போக மாட்டாங்க. ஏன்? ஒரு காலத்துல ஆழி இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லுவார், ஆழி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, நிறைய கோவில்கள்ல யாழின்னு ஒரு சிலை இருக்கும் இல்லையா, சிங்க முகத்தோட உடம்பு யானை மாதிரி ஏதோ ரெக்க மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு வினோதமா ஒரு விலங்கு இருக்கும். அந்த விலங்குக்கு பேரு தான் ஆழி. இப்ப கபிலர், நீங்க அதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்ம முன்னோர்களுடைய சிற்பிகளுடைய கற்பனை அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். இப்ப கபிலர் அதான் சொல்றாரு, ஆழி அப்படிங்கிறது எவ்வளவு வித்தியாசமான கற்பனை இல்ல, நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணியிருக்காங்க பாரு, இப்படியெல்லாம் விலங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். பாரி சிரிச்சுட்டே சொல்றான், அப்படி ஒரு விலங்கு இருந்திருக்கு, நிச்சயமாக இருந்திருக்கும். என்ன சொல்ற பாரி, அப்படி ஒரு விலங்கு இருந்துச்சா? ஆமாம். ஏன் தெரியுமா? அந்த ஆழி குட்டியா பூமியில வந்து உழும் இல்லையா, அது பிறந்த உடனே அது என்னதை சாப்பிடும் தெரியுமா? யானையை அடிச்சு அதோடைய தந்தத்தை உடைச்சி உள்ள இருக்கிற குருத்தை சாப்பிடுமா. இதுதான் அதுக்கு முதல் சீம்பாலே. அதுதான். இது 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 எங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், இந்த ஆழிக்காட்டை எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் சரி, யானைகள் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்காது. உங்களுக்கு தெரியும், யானை என்பது அதிக நினைவாற்றல் கொண்ட ஒரு விலங்கு. அந்த ஆழிக்காட்டுக்குள்ள ஒரு யானையும் போனதே இல்லை. அதனால உறுதியாக சொல்லுகிறேன், ஆழி என்று ஒரு மிருகம் இருந்திருக்கிறது. அடுத்து கபிலர் சொல்றார், சரி இருந்திருக்குங்கிறத கூட நான் நம்புறேன், அது கூட ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய விலங்கு, அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க விலங்கு அழிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. இப்ப சின்ன சின்ன உயிரினங்கள் அழிஞ்சு போகுது, தொலைஞ்சு போகுது, காணாம போகுதுன்னா அதுல அதிசயம் இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய ஆழிங்கிற ஒரு மிருகம் அழிஞ்சு போச்சுன்னா அது ஆச்சரியம் தானே அப்படிங்கிறார். அதுக்கு பாரி பதில் சொல்றா, அது அழிஞ்சு போனதுல எங்களுக்கு பெரிய ஆச்சரியமே இல்லை. ஏன் அப்படி சொல்ற? இயற்கையை அழிக்கிற எந்த ஒரு உயிரினத்தையும் இயற்கை விட்டு வைக்காது. அதனால ஆழி அழிஞ்சு போனதுல எங்களுக்கு அதிசயமே இல்லை.
அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவான், பாரி சொன்னதாக வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருப்பார்கள், ஒரு விதையை கூட நடாத ஒருவன் எந்த ஒரு மரத்தின் கிளையையும் முறிப்பதற்கு தகுதியற்றவன். நம்ம எவ்வளவு மரங்களை உடைக்கிறோம், வீடு முழுக்க டேபிள், சேரு, ஜன்னல், கதவு எல்லாமே மரம் தான். ஆனால் யாராவது ஒரு மரத்தை நட்டு வளர்த்து காப்பாற்றி இருக்கிறோமா? ஒரு விதை கூட நடாதவனுக்கு ஒரு மரத்தின் கிளையை முறிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படிப்பட்ட உயிரினங்களை இயற்கை அழித்தே தீரும் என்று அவன் உறுதியா சொல்றான். சமீபத்தில் அந்த கிரேட்டா தன்பர்க்குங்கிற ஒரு பொண்ணு ஐநா சபையின் உலக தலைவர்களிடம் கேள்வி கேட்டா இல்லையா? அந்த கேள்விக்கு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலிருந்து பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த இயற்கையை, இந்த உயிரினங்களை, சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தை எந்த நூற்றாண்டிலேயோ முதன் முதலில் பதித்தது எங்களுடைய தமிழ் சான்றோர்கள் என்பதற்கு நம்ம காலர் தூக்கிவிட்டு கௌரவப்பட்டுக் கொள்ளலாம். இந்த வேள்பாரிங்கிற புத்தகத்துல நம்ம தமிழர்களுடைய வாழ்க்கையை அவ்வளவு அழகாக பதிவு செய்திருப்பார். நம்ம எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த மண் பார்த்து இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, சாப்பாடு இலவசமா போடுறோம்னு எங்கெங்க சொல்லுவாங்க? சத்திரத்துல சொல்லுவாங்க, சாவடியில சொல்லுவாங்க, கல்யாண மண்டபத்துல கூட போடுவாங்க, ஆனா மொய் வாங்கிடுவாங்க. எங்கேயாவது ஹோட்டல்ல இலவசமா சாப்பாடு போடுவாங்களா? ஹோட்டல்ங்கிறதே சாப்பாடை விற்கிற ஒரு இடம் தானே, அங்க போய் இலவசமா சாப்பாடு போடுவாங்களா? அப்படி ஒருத்தர் போட்டிருக்காருன்னா உங்களால நம்ப முடியுதா? திருவனந்தபுரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுகள் வரைக்கும் பெத்தேல் சாஹிப்பு கடைன்னு ஒரு கடை இருந்திருக்கு, சோத்து கடை. அவரு அன்லிமிட்டெட் அசைவ சாப்பாடு தான், யாரு போனாலும் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு பில்லு எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? ஒரு சின்ன தட்டி வச்சு இப்படி மறைச்சிருப்பாங்க. நம்ம ஓட்டு போடுறதுக்கு போறோம்ல, அது மாதிரி ஒரு சின்ன தட்டியை வச்சு மறைச்சிருப்பாங்க. உள்ள தகரத்துல ஒரு உண்டியல், உண்டியல் ஒரு தகர டப்பா. நீங்க உங்க கையில இருந்து அஞ்சு ரூபா போட்டாலும் சரிதான், ஐம்பது ரூபா போட்டாலும் சரிதான், அதுக்குள்ள இருந்து அஞ்சு ரூபா எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இல்ல ஒண்ணுமே போடாட்டாலும் சரிதான், அவர் பார்க்க போறதும் இல்லை, யாரும் அதை பற்றி கேட்க போவதும் இல்லை. இப்படி ஒரு கடை நம்ம இந்தியால கேரளால பெத்தேல் சாஹிபு அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரர் வச்சு நடத்தி இருக்கிறார். முப்பது ஆண்டுகள் அதை நடத்தி இருக்கிறார். இப்பயும் அந்த கடை இருக்குது, வேற பேர்ல அவங்க பிள்ளைகள் நடத்துறாங்க, பணம் வாங்கிட்டு தான் நடத்துறாங்க. ஆனா இப்படி ஒரு கடையை உங்களால நினைச்சு பார்க்க முடியுதா? விருந்தோம்பல் என்பதை அடுத்த உயிர்களுக்கு உணவு கொடுப்பதையே அறமாக சொல்லுகிற ஒரு மொழி நம்முடைய மொழி, ஒரு தேசம் நம்முடைய தேசம் என்றால் வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நீ என்ன பில்லு கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஒரு மனிதர் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார் என்று சோத்து கணக்கு அப்படிங்கிற ஒரு கதையில ஜெயமோகன் பதிவு செய்கிறார். அந்த கதை இடம்பெற்ற புத்தகம் அறம் அப்படின்னு ஒரு புத்தகம்.
நீங்க அவருடைய எந்த புத்தகம் படிச்சாலும் படிக்காட்டாலும் அறம் அப்படிங்கிற புத்தகத்தை படிங்க. இந்த மண்ணில் அறத்தோடு மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற உயிருள்ள சாட்சி அந்த புத்தகம். அதுல இருக்கிற எல்லா கதையுமே நடந்த உண்மை சம்பவங்கள். படிக்க படிக்க நம்ம மனசுக்குள்ள இருந்து ஒரு அறம் அப்படியே ஊறி வரும். இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள், நம்மளால ஏன் அப்படி இருக்க முடியல? அன்னைக்கு யாருக்கும் வசதி இல்லை, யாருக்கும் பணம் இல்லை, யார்ட்டையும் பெரிய சொத்து இல்லை, ஆனா எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா நம்ம கிட்ட வசதி இருக்கு, பணம் இருக்கு, சொத்து இருக்கு, ஆனால் அவங்க அளவுல பாதி கூட நம்மளால ஏன் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு ஒற்றை கேள்வியாவது நமக்குள்ளே எழும். அதற்காகவாவது அந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்க வேண்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு என்னத்தை கத்துக் கொடுக்குறோம்? வெற்றியை தான் கத்துக் கொடுக்குறோம். இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லி நம்ம நடத்துறோம் பாருங்க, அந்த புத்தகங்கள், பேச்சு, ஸ்கூலு, காலேஜ், எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். நீ ஜெயிக்கணும், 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 நீ வெற்றி அடையணும், நீ சொத்து சேர்க்கணும், நீ நகை சேர்க்கணும், நீ கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், உன் சொந்தக்காரங்களை எல்லாம் விட பணக்காரன் ஆகணும், எல்லாரும் உன்னைய பார்த்து ஆச்சரியப்படணும். அதுதான் வெற்றி. அவன் தான் வெற்றியாளர். இதைத்தானே சொல்லி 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 பிள்ளைகளை வளர்க்குறோம். வெற்றினா சொத்து சேர்க்கிறதா, கார் வாங்குறதா, நகை நட்டு வாங்குறதா? அது வெற்றி இல்லைங்க. மனிதர்களை சேர்த்து வைப்பதுதான் வெற்றி என்று இந்த மண்ணின் அறம் சொல்லுகிறது. எத்தனை மனிதர்களை நம்ம பிள்ளைகள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு அறிவை சேர்த்து வச்சிருக்கிறாங்க, ஆனால் எத்தனை ஆட்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். வெற்றி என்பது இமயத்தை தொடுவதோ சிகரங்களை தொடுவதோ இல்லை, சக மனிதனுடைய இதயத்தை தொடுவதாங்க வெற்றி. அது நம்ம யாருக்காவது கத்துக் கொடுத்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட வெற்றி தான் நிலைத்து நிற்கக்கூடிய வெற்றி. மற்ற எல்லா வெற்றியும் அழிந்து போக.